தமிழுக்கு செம்மொழி என்ற பெருமையை அவர்தான் பெற்றுத் தந்தார். செம்மொழி பெருமை உங்களுக்கு மட்டுமே உரியது என்று சோனியா காந்தி அம்மையார் அவருக்கு எழுதிய கடிதம் இங்கே கல்வெட்டாக இருக்கிறது. அதேபோல் எங்களுக்கு இன்னொரு கனவு இருக்கிறது. தமிழுக்கு செம்மொழி எப்படி எங்களுக்கு பெருமை தேடித் தந்ததோ, திருக்குறள் தேசிய நூலாக வேண்டும் என்பதும் எங்களுடைய நீண்டகால கனவு, இன்னும் நிறைவேறாத கோரிக்கை. இந்த ஆண்டு விடுதலை திருநாள் சொற்பொழிவின் போது இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் தன் சொற்பொழிவுக்கு தேவையான குறிப்புகளை இந்திய மக்கள் வழங்கலாம் என்று அறிவித்திருந்தார். நான் என் சார்பில் அவருடைய நமோ செயலிக்கே திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். தமிழுக்கு செம்மொழி பெற்று தந்த தகுதி எப்படி கலைஞருக்கு மட்டுமே உரியதோ, திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்கிற பெருமை மாண்புமிகு பிரதமர் அவர்களை சேர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
இதை வந்து அஹ், சுதந்திர தினத்துக்கு பேசுவார் நம்புறீங்களா?
நம்பிக்கைதானே வாழ்க்கை, நம்பிக்கைதானே நம்முடைய மரபு. எனவே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை அவர் மெய்ப்பிக்க வேண்டும் என்ற துடிப்பு அவருக்கும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.